Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம நம்ம வந்து ஒரு காம்போவாக சமைச்சிருக்கோம். என்னென்னு பார்த்தோன்னா செட்டிநாடு ஸ்டைலில் நல்ல ஒரு கீ ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நல்ல சூப்பரான ஒரு ரசம் ஒன்று வச்சுருக்கோம். இந்த ரசமும் இந்த செட்டிநாடு சிக்கன் கீ ரோஸ்ட்டும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம செட்டிநாடு சிக்கன் கீ ரோஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். இதை பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம வந்து மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்காக பார்த்தோன்னா நான் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். எதுக்காகனா நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து அரைக்க போகிறேன் கொஞ்சம் கலருக்காக. உங்களுக்கு வந்து இல்லை பரவாயில்லன்னா நீங்கள் இதுலேயே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே நல்லா வறுபட்டு நம்மளுக்கு வாசம் வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த ஜீரகம் எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இதை நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். இப்போது இது ஜீரகம், இந்த மிளகு, சோம்பு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கரெக்டாக ஒரு அறுநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சிக்கனோட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட் எடுத்து இந்த சிக்கனோட சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்காச்சும் இதை நம்ம நல்லா ஊற விட்டுடலாம். கீ ரோஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் வந்து நல்லா உருகி வந்ததும் ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நெய்யோடு சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் வெங்காயம்தான். இதுவே நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சுன்னா அதில் பாதி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யோடு சேர்த்து இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஊற வச்சுருந்த சிக்கன் எல்லாம் எடுத்து ஒரு ஒரு பீஸாக நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் அந்த மசாலா இருந்துச்சுன்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா ஃபுல்லாக வலிச்சு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இந்த சைடு அப்படியே நல்லா ஃப்ரை ஆக விட்டுடலாம். இப்போது ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து இந்த சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டு அடுத்த பக்கமாக ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம வந்து சிக்கனை சேர்த்ததுமே திருப்பிட்டு இருந்தோம்னா அந்த மசாலா வந்து சிக்கனில் சரியாக ஒட்டாமல் சரியாக வராது. அதனால தான் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி போடுறோம். இப்போ இந்த சைடும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ இந்த சைடும் நல்ல ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம இது மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து சிக்கன் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இனி இது மாதிரி நம்ம அப்பப்போ அந்த சிக்கனை லைட்டாக வேக விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா சுருண்டு அந்த சிக்கனோட ஒட்டி வரும். அது வரைக்கும் இதே மாதிரி நம்ம இடையில அப்பப்போ கலந்து விட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வெந்து சுருண்டு வர ஆரம்பிக்கச்சில அடியில் பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒட்டி பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக இது மாதிரி அந்த மசாலா எல்லாமே எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டு அந்த சிக்கனோடவே சேர்த்து அந்த மசாலாவையும் நல்லா பரட்டி எடுத்துடுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து அந்த மசாலாவோட நல்லா பரண்டு வந்துடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி சுருண்டு வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ இது மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தூவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட செட்டிநாடு சிக்கன் கீ ரோஸ்ட் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இது பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. வாசனை, நல்ல ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு கலர், ரொம்பவே இது நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த செட்டிநாடு சிக்கன் கீ ரோஸ்ட்டுக்கு நல்ல ஒரு காம்போவாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம ஒரு ரசம் வச்சுருக்கோம். வாங்க இப்போ அந்த ரசத்தை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ ரசம் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்து அதை ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து இந்த ஓரத்தை எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு அரை கை அளவுக்கு நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாவும் நம்ம எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வந்து உருவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம பூண்டு எல்லாமே அரைச்சி எடுத்துக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து ஒரு வேளை இடிக்கல்ல வச்சு இடித்து எடுக்கதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது நம்ம வந்து ஊற வச்சுருந்த புளியவும் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ரசம் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதோட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி எடுத்து இதோட சேர்த்துடலாம்.
இப்போ இதோட நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரசத்துக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ரசத்தை நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. இது வந்து நல்லா நொர கூடி வரும். ரசம் வந்து நல்லா கொதிச்சிடக்கூடாது. நல்லா பபுள்ஸ் மாதிரி மேலே வரும். அந்த மாதிரி வரச்சில நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்ல பபுள்ஸ் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை வந்து இறக்கிடணும். இப்போது நம்மளோட சூப்பரான ரசமும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு நல்ல கலராக அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து இந்த தக்காளியெல்லாம் கையில் நல்லா பிசைஞ்சு பண்ணதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட செட்டிநாடு சிக்கன் கீ ரோஸ்ட்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுத்தோட காம்பினேஷன் வந்து நல்ல சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே காம்பினேஷனில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.